Hello friends, welcome to CasualwithBM channel. இன்றைக்கி நம்ம சேனலில் நம்ம எல்லாருமே வெயிட் பண்ணிகிட்டு இருந்தது தான், அதாவது கோவிட் பேட்ச் ஸ்டூடெண்ட்ஸ் வந்து எப்படி apply பண்ணுறது, எங்களுக்கு மா மார்க் ஷீட்டில் மார்க்ஸ் இருக்காது, வெறும் பாஸ் ஆர் ஃபெயில் மட்டும்தான் வந்து இருக்கும், நாங்கள் எப்படி apply பண்ணுறது அப்படின்ட்டு நிறைய பேர் கேட்டுன்னு இருந்தீங்க இல்லையா? அதற்கான சொல்யூஷன் தான் இப்போ வந்து அனௌன்ஸ்மெண்ட் வந்து பண்ணியிருக்காங்க. அது எப்படி அவங்களும் விண்ணப்பிக்கலாம் அப்படின்றது தான் இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். ஓகே, வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், எல்லாமே நம்ம வந்து ஃபில்அப் பண்ணிட்டு வந்துடுவோம். ஓகேங்களா? இங்கே வந்து அட்ரஸும் வந்து ஃபில் பண்ணிவிடுவோம். இதில் வந்து எது சூஸ் பண்ணுறது அப்படின்ட்டு தெரியாது இல்லையா கொரோனா பேட்ச் ஸ்டூடெண்ட்ஸுக்கு? ஏன்னா எல்லாம் பாஸ்ன்னு தான் போட்டிருப்பாங்க, மார்க்ஸும் வந்து என்ட்ரி பண்ண முடியாது. எல்லாருக்குமே ஒரு டவுட் வந்து இருக்கும் கண்டிப்பாக. அதுக்கு நான் உங்களுக்கு கண்டிப்பாக இந்த வீடியோவில் வந்து பதில் சொல்கிறேன். ஆல்ரெடி நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா நாற்பத்தி நாலாயிரத்தி இரநூத்தி இருபத்தெட்டு வேகன்சிஸ்க்கு வந்து போஸ்ட் ஆஃபீஸ் ஜிடிஎஸ் வந்து வேலைவாய்ப்பு ரிலீஸ் பண்ணியிருக்காங்க இல்லையா? அதற்கு வந்து எப்படி apply பண்ணுறது, அப்புறம் அந்த ஜாபில் ஏதாச்சும் ப்ரொமோஷன் இருக்கா, சேல்ரி ஸ்லிப்பு அப்படின்ற எல்லா வீடியோவுமே நம்ம சேனலில் வந்து அப்டேட் பண்ணியிருக்கோம். நீங்கள் வந்து எல்லா வீடியோஸும் வந்து பார்க்கணுன்னா தெரிஞ்சுக்கணுன்னா நம்ம சேனல்லே போயிட்டு ப்ளேலிஸ்ட்டில் போஸ்ட் ஆஃபீஸ் அப்படின்ற ஒரு செக்ஷன் வந்து இருக்கும். அந்த செக்ஷனில் நீங்கள் எல்லா வீடியோஸுமே வந்து இதில் வந்து பார்க்கலாம். அது மட்டும் இல்லாமல் ப்ரிஃபரன்ஸ் வந்து எப்படி சூஸ் பண்ணுறது அப்படின்ற கம்ப்ளீட் டீட்டெயில்ஸ் எல்லாமே வந்து நான் உங்களுக்கு எக்ஸ்ப்ளனேஷன் வந்து பண்ணியிருக்கேன். நீங்கள் தாராளமாக வந்து செக் பண்ணி பார்த்துக்கலாம். ஓகேவா? நான் இது ப்ரூஃபோடு வந்து சொல்லியிருப்பேன். இங்கே பாருங்கள், அதாவது ஐம்பத்தெட்டு புள்ளி ரெண்டு பர்சன்டேஜ் மார்க்ஸ் தான் வந்து எடுத்திருக்காரு. அதாவது இரநூத்தொண்ணூத்தோரு மார்க் தான் வரும் ஐநூறுக்கு. ஓகேங்களா? அதை எப்படி வந்து செலக்ட் பண்ணாங்க, யாருக்கு வந்து கிடைச்சது அப்படின்றத அஃபிஷியல் ப்ரூஃபோடு வந்து சொல்லியிருக்கேன். எல்லாருமே வந்து செக் பண்ணி பாருங்கள் அந்த ப்ளேலிஸ்ட்டில். ஓகே, அந்த கொரோனா பேட்ச் ஸ்டூடெண்ட்ஸுக்காக பார்த்துடலாம். இப்போ இதே மாதிரி இப்போ நீங்கள் ஃபில் பண்ணினே போகிறீங்க, ரெண்டாயிரத்தி இருபது பாஸ்ட் அவுட்டு. இதில் அப்படியே கீழே வந்தீங்கன்னா இதில் வந்து ஒரு ஆப்ஷன் வந்து இருக்கும், State Board of School Examination Tamil Nadu issued in two thousand twenty one COVID batch for the pass certificates given without marks அப்படின்ற ஆப்ஷனை தான் நீங்கள் கொரோனா பேட்ச் ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாருமே வந்து சூஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். ஓகே, சூஸ் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி தான் வந்து ஷோ ஆகும். English, Tamil, maths, science, social சயின்ஸுன்ட்டு சப்ஜெக்ட்ஸும், அப்புறம் வந்து இங்கே வந்து செலக்ட் ரிசல்ட்ஸ் அப்படின்ற ஆப்ஷன் வந்து காமிக்கும். அதாவது பாஸ் ஆர் ஃபெயில், எல்லாருமே பாஸாக தான் இருப்பீங்க. அதான் அது வந்து பாஸ்ன்னு வந்து ஆப்ஷனில் வந்து நீங்கள் செலக்ட் ரிசல்ட் ஆப்ஷனை சூஸ் பண்ணி பாஸ்ன்றதை வந்து கொடுத்துக்கலாம். அடுத்து சேவ் அண்ட் கண்டினியூ கொடுத்து நீங்கள் அப்ளிகேஷனும் சப்மிட் பண்ணிடலாம். ஓகேவா? இதை எப்படி சூஸ் பண்ணுவாங்க, மார்க் இல்லாமல் எப்படி சூஸ் பண்ணுவாங்க அப்படின்றத வந்து அவங்கள எதுவும் மென்ஷன் பண்ணலை. ஆனால் அவங்களுக்குன்ட்டு ஒரு ஆப்ஷன் வந்து கொடுத்துட்டாங்க. ஓகேவா? இப்படி தான் வந்து apply பண்ணணும் அப்படின்ட்டு. இதில் ஏதாச்சும் உங்களுக்கு டவுட் இருந்தால் மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் வந்து சொல்லுங்கள். யாருக்காச்சும் apply பண்ணணுன்னா டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிற நம்பருக்கு எனக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். நான் கண்டிப்பாக வந்து apply பண்ணி கொடுக்குறேன். இதை வந்து மஸ்ட்டாக உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி குரூப்பில் வந்து தெரியப்படுத்துங்க. Thanks for வாட்சிங்.